போகலாமோ நம்பி. இந்த பாருங்களேன், இந்த முன்பக்கம் அவ்வளோ ஃபுல்லாக வெள்ளத்தால மூடிட்டுது.
அதான் தெரியல எவ்வளவு வெள்ளம் வருது தெரியும்.
அதாவது இந்த மலைக்கே மூடிட்டு. இதுக்கு தான் இந்த காணு வந்து அங்கே சீர் பண்ணி கொண்டிருக்கணும். பள்ளங்கள் வராத வரைக்கும் தப்பிடுவோம். என்ன இங்க பாருங்க, இந்த உங்களுக்கு பார்க்கவே தெரியும், ரோட்ல இருந்து நல்ல ஒரு பள்ளமான பிரதேசமா இருக்குது. வந்துட்டு அதுதான்.
இந்த மேல இருக்க வந்து
ஆமா ஆமா ஆமா, ஆஃப் மட்டும் பள்ளம் சரியான அந்த மதங்கள் எல்லாம் சரி பண்ணி கொண்டிருக்கணும்.
அங்க பள்ளம்,
எல்லாம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு, பாஞ்சடிச்சு ஓடிக்கொண்டிருக்குது. வந்து வெள்ளம் தான். இது பாருங்க, இது பாருங்க.
அங்க வீடு இல்லாதபடியா ஓகே.
வீடு இல்லாதபடியா ஓகே, பிரச்சனை இல்லை. தெரியும். ஆடி வாகனங்கள் நிற்கிது, இங்கே காணுகள் வெட்டி கொண்டிருக்கணும் பாருங்க.
மழைக்கு தான் அந்த ஓட்டம் தெரியும். என்ன
அதெல்லாம் ஃபுல்லாக வெட்டி கொஞ்சம் vellam இருக்க நிற்கிறேன். கணவன் வளர்த்து வெட்டி கொண்டு வரீங்க. வடிகள் குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க பாருங்க. மழை காலம் வந்தாலே காணும். அதுலக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலி கணக்கு நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் மருதாமரத்துக்கிட்ட தான் நிற்கிறோம்.
அதான்
மருதாமரத்துக்கிட்ட நிற்கிறோம், சந்தைக்கிட்ட தான் நிற்கிறோம். அது இந்த சந்தையை இந்த வழிக்கிட்டு நாங்கள் sangu veli போய் changanai, அதாவது sangu veli டு சங்கானின்னு சொல்லலாம். என்ன அந்த இதில் வந்து பாதை வந்து பார்த்துக்கொள்ள போகிறோம்.
சங்கு வேலி சங்கானையா
நீங்கள் வந்து மெயினாக நாங்கள் கூட வயல்வெளிகள் அதில் பார்த்துக்கொள்ள போகிறோம். sangu veli தோட்ட காணிகள் அதெல்லாம் இப்போ மழை தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. மழை விட்டு போயிட்டு தான் சொல்லலாம்.
வெள்ளங்கள்
ஏன்னா மழைன்னு சொல்லி அப்படி வெயில் வந்து அவ்வளோத்துக்கு எரிச்சு கொண்டு இருக்குது. நல்ல காலத்தில் இருக்கிற தான் எரியுது, முகமெல்லாம் எரியுது பட்டோன்னு அவ்வளோதான் கொடுத்து கொண்டு மழை நேர வெயில் வந்து அப்படிதான் இருக்கிறது.
கீழ் கிளஞ்சி
நாங்கள் இதை பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் என்ன வேணும் சொல்லுங்க. மெயினாக வந்து நாங்கள் ரோட் தான் காட்டிக்கொள்ள போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தாலும் சொல்லுங்க. அது மாதிரி வேறு எதுவும் நீங்கள் பார்க்கணும்னாலும் வந்து என்ன மாதிரி அதை வந்து நீங்கள் கொமெண்ட்ஸில் போட்டு விட்டீங்கன்னா நாங்கள் அதை காட்டிக்கொள்ள மாதிரி இருக்கு. மற்ற வந்து யாரும் காலை இப்போ புதுசாக லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா லைட்டாக அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்தது காண நான் போகிற காண நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் காணிக்க போகிறோம். சரி ஓகே, சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து பாருங்க, வலிகாமம் வலய கல்வி அலுவலகம், அதாவது வந்து maruthanar madam சந்தி பக்கத்துலேயே இருக்குது. விளையாட்டு திணைக்களமாம் இதில் போட் இருக்குது பாருங்க. சரி, நாங்கள் போகிறோம். இங்கே இதில் போட் போட்டுருக்குது. மானிப்பாய் 3 கிலோமீட்டரா, காங்கேசன்துறை 10 கிலோமீட்டர். வெள்ளப்பக்கம் போனால் 10 கிலோமீட்டர்ல காங்கேசன்துறை நாங்கள் போய் கொள்ளலாம். இப்போ நல்ல வெயில் அடிக்குது, மழை தான் பெய்யுது. நேற்று வந்து நல்ல புழு இருட்டா இருந்தது. நிறைய டிப்பர்கள் நிற்கிது பாருங்க. அது வந்து அந்த மண்ணுகள் எல்லாம் ஏற்றி கொண்டு இதால தான் மெயினாக போய் வர்றது. நாங்கள் இதால் வந்து தாவடி இதுக்கு போய் கொள்ளலாம். அந்த தாவடி என்று என்ன சொல்லி கைதடி சந்தைக்கு போய் கொள்ளலாம். நீங்கள் போனோம்னா நாங்கள் யாழ்ப்பாணம் போய் கொள்ளலாம். இங்கால பக்கம் நாங்கள் போனோம்னா கேகே ஸ்டோருக்கு போகலாம். ஸ்கூல் வர்ற நேரம் ஏழு எக்ஸாம் முடிஞ்சு ஸ்கூல் முடிஞ்சு வந்து போலீஸாரெல்லாம் நிற்கணும் நினைக்கிறேன். நல்ல ஒரு டிராஃபிக்கான ஏரியா தான் இது. வந்து maruthanar madam சந்தி, இங்கே maruthanar madam சந்தை தொகுதி இருக்கு. நேராக பார்த்தோம்னால் பாருங்க, கொஞ்சம் நிதானமா அவதானமா போனோம்னா விபத்துகளை வந்து தவிர்க்கலாம். இங்கே வந்து சந்தைக்கு முன்னாலே வந்து நிறைய கடை தொகுதி எல்லாம் சாமான் மாக்கள் எல்லாம் இறங்கி கொண்டிருக்குது. நிறைய டிப்பர்கள் அதெல்லாம் வந்து நிற்கும். நிறைய லொரிகள் வந்து நிற்கும். எல்லாம் சந்தைக்கு சாமான்கள் கொண்டு வர லொரிகள் அதெல்லாம் வந்து நிற்கும். பாருங்க, இங்க இதெல்லாம் தாங்கி நிற்கிற இடம். இங்கே டிப்பர்கள் சல்லி எதில் நிற்கிது.
பார்க்கிங் இல்லை, டிப்பர் பார்க்கிங்.
பாருங்க, இந்த கரையிலையும் கூட நிற்கும். அப்படியே நாங்கள் போனோம் என்றால், நேராக போனோம் என்றால் நாங்கள் உடுவில சொல்லாம என்ன, உடுவில் லேடிஸ் காலேஜ் எல்லாம் வரும். ஃபங்க்ஷன் போல.
அதுக்கு மோட்டோ விடுறது பந்தல் ஃபங்க்ஷன்
ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. இதுல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அட்லாண்டா வைத்தியசாலை.
எஸ்பி அட்லாண்டோ
நல்லா நீல கலர்ல நல்லா சோலையா இருக்கு பாருங்க வைத்தியசாலை. பிரைவேட் ஹாஸ்பிட்டலாக நினைக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் வருது பாருங்க. நிறைய பேர் பார்க்குறாங்க, யோசிப்பீங்களா இது என்றால் யாழ்ப்பாணத்துல மழை பெய்யுது உண்டு, அவ்வளோதுக்கு வந்து வெயில் சும்மா சுட்டரிக்குது. புயல் அது என்னெல்லாம் சொல்லியிருந்தவங்க நான் எனக்கு தெரிஞ்சு பெருசாக அந்த அவ்வளோது சில கடைகள் வந்து லிச்சது அப்படித்தான் இருந்தது சும்மா நார்மலாக, அவ்வளோது பெருசாக இல்லை. நாகம்மாள் கோவில் வீதியாம். இனி வந்து இதுலேருந்து நாங்கள் வந்து தோட்டங்களை வந்து இதெல்லாம் உடுவில் பாருங்க போட் போட்டிருக்கு.
முன்னுக்கு போகிற எமன் வருது.
பின்னுக்கு வருது லைட்டாக முன்னுக்கு கொடுங்க ஃபோன் அடிச்சு கொண்டு வருது.
எமன் கிட்டால போற இப்போ வேற போறீங்களா? கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு வேற போறீங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் டிப்பர்களை எமன் தான் சொல்றது. நான் டிப்பர் அடித்தா தப்பே இல்லை. அது இதுலேயும் ஒரு அப்போலோ என்ன அப்போஸ்தல திருச்சபையா திருச்சபை ஒன்றுக்கு மேலே போலீஸ் மாமாக்கள் நிற்கணும்.
கிறிஸ்டியன் மண்ணோட வந்த டிப்பர்
மேலே பார்த்தீங்கன்னா நாங்கள் டிப்பர் தான் தெரியுது பேக்ரவுண்டில். டிப்பர் கொஞ்சம் முன்னுக்கு போகட்டும். மேலே உதய சூரியன் வீதி என்று இதுக்குள்ள திரும்புது.
குழம்பு புகை அடிக்கிறான் போடுவான்.
அப்பா அப்படி எங்கால பார்த்தோம்னா எங்கால இந்த வெறும் வளவுகள் வீடுகள் அதெல்லாம் வருது. ஏன் மெதுவாக ஸ்லோவாக தான் போகுது டிப்பர். இங்கே நாங்கள் போய் கொண்டிருக்க வேற இதெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இது மாதிரி வேறு எதுவும் காணொலிகள் நீங்கள் பார்க்க முடியாலும் வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ வீடு வருது. இந்த இந்த தேயிலை குரோட்டன் என்ன சொல்ல அடுக்கடுக்காக வளர்ந்து கொண்டு போகுது. நல்லா இது பார்க்க. இதில் முருங்கை மரம் உண்டு காஞ்சி செத்தலா போச்சு. முருங்கங்கண்டுகள் எல்லாம் முருங்கங்காயெல்லாம் செத்தலா போச்சு. இங்கே கடை சாப்பாடு கடை இருக்குது. அந்த வெல்டிங் ஒர்க் செய்கிற கடைகள். ஸ்கூல் அடியில் போய் கிடக்கு கலண்டு போச்சுன்னு. மானிப்பாய்க்கு வந்து 2 கிலோமீட்டர், சண்டில்பாய்க்கு வந்து 4 கிலோமீட்டர். இங்கே Uduvil girls college English language சென்டராக. இங்கே பார்த்தீங்கன்னா உடுவில் கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்கும். இங்கே வந்து பரீட்சை 200 ஆண்டு ஆகிட்டு இந்த ஸ்கூல் பரீட்சை நிலையம்.
ஓ, பழைய British school.
பரீட்சை நிலையம் பரீட்சை நடந்து கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் இதால் வந்து இப்போ வலக்கை பக்கம் திரும்பினோம்னா சங்கு வேலிக்கு போகலாம். நேராக போனால் நாங்கள் மேனிப்பாய்க்கு போய் கொள்ளலாம். இதுலேயும் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. ஜனகாலமாக வேலை நடந்து கொண்டிருக்குது. இதில் ப்ராய்லர் பேரண்ட்ஸ் அதெல்லாம் விற்கணும், கோழிகள் விற்கணும். மற்ற இதுக்காலையும் போய் அந்த சின்ன பிள்ளையில கூடிய ப்ரீ ஸ்கூல் இருக்கு நான் இதுக்கு இதுக்கால போய் கூட்டி கொண்டு வர்றேன் நான் காண்றேன் நான் அடிக்கடி. இப்போ வந்து நாங்கள் sangu veli அதாவது வந்து வயல் வழியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். மற்ற வந்து இந்த இப்போ இந்த கூட வந்து மழை காலம் என்றாலும் இந்த காணுகள் எல்லாம் துப்புராக்கி செய்து போகிற சில இடங்கள்ல எங்காலையும் என்ன மேலே இருக்கு இந்த ஊர்களுக்கு காணுகள் துப்புராக்கினோமா அதிலே உங்களுக்கு காட்டி கொள்றேன். இங்கே இதில் ஒரு ஐயா வந்து சும்மா புல்லுகள் வெட்டி கொண்டு இருக்கிற ஐயா ஒரு ஆள் நின்று. இது குட்டிய மேனடா நாய்
எது நாயோ நசுக்கிடாதே மன்.
லைட்டா வந்து நைட்டா அப்படி திருப்பி போகும். அங்கே ரோட்டை கிராஸ் பண்ற வரை போகும், திருப்பி வந்துடும். சரி விட வேண்டிய அனுபவங்கள் பல. எல்லாம் பழைய கட்டடங்கள் எல்லாம் இருக்கு. ஆட்கள் ஒருத்தரம் இல்லாத இதுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போக வந்து நாங்கள் ஊர் மனைகளுக்குள்ள மெயினான sangu veli அந்த ஏரியாக்குள்ள போயிடுவோம்.
பாருங்க, அந்த கார் கராஜுகள் அது எல்லாமே இருக்குது. நிறைய நிறைய மாற்றங்கள் இருக்கு. நீங்க முதல் பார்த்த பார்க்க இப்ப பார்க்குற நிறைய பேர் வந்து கனகாலமா வந்திருக்க மாட்டீங்க. நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதில் என்ன மாதிரி இருந்தன்றதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ளுங்க. எந்த ஏரியா நாங்கள் அப்போ இருக்க இப்படி இல்லை, தேசி மரம் எல்லாம் இருக்குது, இப்படி இல்லை வேற மாதிரி இருந்தது. அப்படி ஒரு மாற்றங்கள் நீங்கள் கண்டிருந்தீங்க என்றால் தாராளமாக கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால மான்ஸ் பாடசாலை ஒழுங்கையாம் இருக்க நிறைய ஒழுங்குகள் போய் கொண்டிருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் இதை வந்து sangu veli அந்த மெயின் பாதை தான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். நிறைய ஒழுங்குகள் போகுது. வருங்காலங்களில் அந்த ஒழுங்குகளுக்கும் போய் அதில் கலங்க போகலாம். அந்த சகல டீட்டெயில்ஸும் கூட சொல்லிக்கொள்வேன். நீங்கள் பாருங்க, வீடுகள் பெரிய பெரிய மாடி வீடுகளும் வந்து கொண்டிருக்குது. அதிபர் சிவாஜி வீதி அண்டு இதுக்கு ஒரு வீதி போகுது. நாய்க்கூடுகள் எல்லாம் செய்து வச்சிருக்கு பாருங்க.
எம்ஜிஆர்
சாமுவேல்மான் வீதி ஒழுங்கையா. இப்போ எங்கேயும் இதில் வந்து கோழி பண்ணி ஒன்று இருக்குது. இம்மானுவேல் ஃபார்மா மற்ற சாமுவேல்
ஒரே ஆளுடைய பேர் இருக்குது.
வீதி ரெண்டாம் ஒழுங்கு என்று போட்டிருக்குது. மற்ற இதில் ஒரு முன்பள்ளி ஒன்று இருக்குது, சின்ன பிள்ளை இந்த ப்ரீ ஸ்கூல். மற்றது அதில் போனால் அதில் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு. என்ன போட்? அதெல்லாம் புல்லுகள் எல்லாம் மறைச்சு போய் கிடக்குது. சுகாதார நிலம்பிடின சிந்தியமான் தந்தையார் உபாத்தியார் வீதி.
கந்தையா உபாத்தியார் வீதியார்.
நல்ல வெயில் கொளுத்துது பாருங்க. நான் ரெண்டு கரையும் வீடுகள் எல்லாம் வந்து இருக்குது. இந்த எங்கால இங்கே இங்கே இந்த அந்த காணல் எல்லாம் வெட்டி இருந்தது. வெயில் காலத்துல எல்லாம் வெட்டி இருந்தவ. என்ன போன முறை பெய்த மழை அப்படி என்ன அவ்வளவு மழை இருந்தது. இதெல்லாம் முதலே வெட்டி எல்லாம் செய்திருந்தவ. அதுக்காக தண்ணியில் சும்மா நிறைஞ்சிருக்குது. அதனாலதான் தண்ணி ஓடித்திரி நினைக்கிறேன் நாங்கள். எங்கால காணுகள் தான் மெயின். என்ன அந்த வடிகால் அமைப்பு இல்லாத இடங்கள்ல தான் கூட நீர் தேங்குறது. ஏன்னா சில இடங்கள்ல வந்து இந்த மழைக்கு நார்மலாக இந்த எங்க இடங்கள் எல்லாம் வட்டுக்கோட்டை பக்கம் எல்லாம் நீர் பெருசாக இருக்கிற இல்லை ரோட்ல. ஆனால் சில இடங்கள்ல இந்த மழைக்கு வெள்ளம் வந்துடும். இந்த வடிகால் அமைப்புகள் இந்த சீர் இல்லைன்றா வீடுகளுக்கு தான் தேங்கும். நீங்களே பாருங்க, இப்படியே இந்த வெள்ளங்கள் எங்க நோக்கி போகும்னா வயலை நோக்கி போகும். இப்போ வயலெல்லாம் விதைப்பு நீங்களே காணியெல்லாம் நல்லா பள்ள காணி நினைக்கிறேன். வெள்ளங்கள் நிற்கிது. எங்களெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. அதில் வந்து தண்ணி வயலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்குது. நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நீ வயல் இங்கே ஃபுல்லாக வந்து வயல் இங்கே இந்த வெள்ளம் முழுக்கவே வயல்களுக்கு தான் போய் கொண்டிருக்குது. வயல் நீர்கள் வந்து இப்போதைக்கு நெல் வந்து நெல்லுக்கு மேலே நீர் மட்டம் விரையிலன்னு தான் சொல்லலாம். அங்கே ஒரு குளமும் இருக்குது தூரத்துல. ஃபுல்லாக நல்லா வெளிச்சு போய் ஏன்னா உடம்பு இருட்ட காணல,
உங்களை அங்க நீலவானம்
அங்கால எல்லாமே வெளிச்சு போச்சு.
எல்லா பக்கம் வானத்தை பார்த்தா வலிச்சு போயிருக்குது.
இந்த இதுக்கு சொட்டு
எல்லாம் நெற்பயிர்கள் எல்லாமே வந்து நீருக்கு மேலதான் நிற்குது. சில இடங்கள் அந்த தோட்டக்காணியில சில பேர் விதைக்கிறதில்ல, விட்டுருக்கணும். இந்த சீசனுக்கு வந்து ஒன்றும் விதைக்காம விட்டுருக்கணும், பசலையில போட்டு விட்டுருக்கணும். சில பேர் வந்து மாறி தோட்டம் செய்தா பிறகு நெற்பயிர்கள் விதைக்கிறவ. இங்க இதெல்லாம் நெற்பயிர் விதைச்சிருக்கணும். இங்க இதெல்லாம் விதைக்கீழ பக்கத்துல இங்க எரு எல்லாம் பறிச்சு கிடக்கு பாருங்க. இதெல்லாம் அப்படியே தோட்டம் செய்து போட்டு அப்படியே காணிகள் வந்து விதைக்காம விட்டு கிடக்கு. என்ன சில பேர் அந்த தோட்டக்காணிகளுக்கு நெல் பயிர் விதைக்கிறீல, சில பேர் மாறி மாறி ஒரு போகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி விதைப்புகள் செய்கிறவ. நிறைய தோட்டக்காணியெல்லாம் பசலைகள் பறிச்சு கிடக்கு பாருங்க. இங்க தம்மலை ஒழுங்கையா இதுல வந்து இந்த சீசனுக்கு வந்து மாம்பழங்கள் வத்த பழங்கள் அதுகள் விற்கிறவ எல்லாமே வந்து தோட்டக்காணிகளுக்கு vellam சாதாரணமாக நிற்கும். இதுல நாங்கள் vellam நிற்குது ஒன்றுன்னு சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. தோட்டம் என்றாலே அதுக்கு சாதாரணமாக நோமல் மலைக்கு வந்து சில இடங்கள் வந்து சதுப்பு நிலமா இருக்கும், வெள்ளங்கள் தேங்கி நிற்கும். இது நல்ல ஒரு முட்டி இந்த ரோட்டு மட்டத்துக்கு முட்டி இருந்தால் தான் நாங்கள் சொல்லலாம் குளத்துக்கு vellam நிற்குதுன்னு கதைக்கலாம். மற்றபடி நார்மலாக ஒரு vellam நிற்கிற இடங்கள் தான் தோட்டங்கள். மற்ற இந்த மழை காலம் வந்துட்டா வயல் கிணறுகள் முட்டிடும். இப்போ ஸ்கூல் லீவ் வேற படியல் வந்து எல்லாம் குடிக்க தொடங்கிடுவாங்க. பாருங்க, அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். அங்கே அதில் கொஞ்சம் படியல் குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க. ஃபுல்லாக அப்படியே பச்சை பசையெல்லாம் இருக்கு பாருங்க. இங்க எல்லாமே பச்சை பசையெல்லாம் இருக்கு. இங்கே அதில் தான் படியல் குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க பாருங்க. மழை காலம் வந்தாலே காணும். அந்த சின்ன பிள்ளையில சில பேருக்கு ஞாபகம் இருக்கும், இந்த தோட்ட வயல்களுக்கு போய் நீந்துறது, குளங்களுக்கு, இந்த குளங்களுக்கு மற்ற வந்து இந்த கிணறுகளுக்கு நீந்துறது வந்து ஞாபகம் இருக்கும். ஓகே, இப்படி வந்து நாங்கள் sangu veli வயல் பிரதேசத்தை பிடிச்சு கொண்டு அப்படியே ஊர்களுக்காக நாங்கள் போக போகிறோம்.
நல்லா சொல்லிச்சு போடுறது.
இதெல்லாமே எனக்கு கதிர் விட்டு வரத்தான் நல்ல ஒரு இதாக இருக்கும். ஏன்னா கதிர் விடும் பிறகு தண்ணி நல்லா தேவைன்னு சொல்கிறோம். இதுல ஒரு கோயில் இருக்கு பாருங்க. இப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். நாங்கள் பார்க்குற பிரதேசம் sangu veli தாண்டி நாங்கள் சண்டிலிப்பாய் சந்தைக்கு போய் changanai க்கு போக போகிறோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குது காணொலி, என்ன மாதிரி இருக்குது அதில் வந்து தாராளமாக நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம்.
நாங்கள் ஃபைன் விட்டுருக்கோம்.
கொஞ்சம் லைட்டாக மப்பு கடிக்கிற போது தானே வெயில் குறைஞ்சி லைட்டாக திருப்பி இரவு பெஞ்சது.
ஆனா இரவு பெஞ்சு தானே மழை.
இந்த மழை எப்படி இப்போ பெய்து கொண்டு இருக்குன்னா 3 வெயில் வரைக்கும் 3 மப்பு காட்டி கொளுத்தும் வெயில் மப்பு கட்டுதுங்க.
இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா மப்பா இருக்கு.
கொஞ்சம் 3 மழை வரும். எங்களுக்கு தென்னந்தோப்புகள் எல்லாமே சின்ன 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 தென்னந்தோப்புகள், சின்ன சின்ன கோயில்கள், ரோட்டு கரையில் வந்து சின்ன சின்ன கோயில்கள் இருக்குது. இந்த பெரிய ஆலமரம் உண்டு.
நல்ல பெருசு பழைய காலத்து மரம் நல்ல சிவலிங்கம் வச்சுக்கோங்க.
பெரிய ஆலமரம், அதனாலும் பெரிய அரச மரம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு பாருங்க. நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்றால் சண்டிலிப்பாயை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இடைக்கே ஒரு வயல்வெளிகள் வேறு நினைக்கிறேன். நாங்கள் இன்னும் சந்திப்பாய் சந்திக்கு ஏற மாட்டோம். கொஞ்சம் வயல்வெளி வேறும். இந்த வயல்வெளியெல்லாம் தண்ணி மூவி ஓடுற போன முறையெல்லாம் நான் இதை வந்து காணொலி போட்டிருந்தேன். சும்மா அடிச்சள்ளி கொண்டு ஓடும். இந்த கரையிலேருந்து இங்கே, அதாவது வந்து வெள்ளை பக்கத்துல இருந்து இடப்பக்கத்துக்கு தண்ணி பாஞ்சடிச்சு ஓடும்.
பழுத்தியார போகுது இல்லை.
பாருங்க, நல்லா ஃபுல்லாக வந்து வயல்வெளிகள் தான். முதல் அந்த காணோடு தானே.
வழக்கையாறு இந்த தொடர்ச்சி அப்படியே அந்த சண்டிலிப்பாய் பாலமும் தாண்டது.
அந்த பாலத்தால் போய் அப்படியே அங்கே மண்டிய பீச் அங்கே
மத்திய
மற்ற அந்த குப்பை போடுற பழக்கம் இங்கே வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு. குப்பை போடுற பழக்கம் எல்லா ஊர்கள்லையும் இருக்கேனே. இந்த கோழி சட்டைகள் சரி எல்லாமே வந்து ரோட்டில் தான் போட்டு போயிடும்.
எல்லா எல்லா ஏரியாலையும் ஒன்று வச்சிருப்பாங்க.
கொண்டு வச்சிருப்பாங்க குப்பை கொட்டுறதுக்கு அந்த இடங்கள். நல்லா ஃபுல்லாக வயல்வெளி. இப்படி நாங்கள் இதால் வந்து அந்த ரோட்டு தெரியும், அங்கால மெயின் ரோட்டு, அங்கே அங்கால வாகனங்கள் போய் வருது.
ஐயப்பன் விரதம் தொடங்கிட்டோம், தொடங்கிட்டேனா
ஓ, எப்படி தொடங்கிட்டுது. ஐயப்ப நேற்று தான் தொடங்கி நினைக்கிறேன்.
நேற்று அந்த இதோட போகணும் கரும்பு.
17ஆம் தேதி தான், 17ஆம் தேதி தான் அந்த சீசன் தொடங்குற ஸ்டார்ட் நினைக்கிறேன். 11ஆம் மாதம் 17ஆம் தேதி நினைக்கிறேன். இப்போ அங்காலே வந்து கோயில் பக்கம் வந்து அமீவா தொட்டு ஏற்படுத்த நிலங்க வச்சிருந்தவ.
ஆ ஓ
இந்த குளங்களுக்கு இருக்கிற அமீவா ஆக்களோட மூளைக்கு 40 சொச்ச பேர் செத்துட்டுமா இந்த நீராடைக்க.
ஆ அமீபா நாங்கள் முந்தி படிச்சது அது இல்லை.
அமீவா இது. அப்போ அது வந்து போய் மூளை காய்ச்சல் ஏற்பட்டான்.
ஆ அமீமா வயிற்றுல எல்லாம் வருது.
மூளை காய்ச்சல் ஏற்பட்டு அந்த மூளை காய்ச்சல் கிட்டத்தட்ட 40 சொச்ச பேர் செத்துட்டுமா. அதில் இப்போ அங்கே பக்தர்கள் போவினம் தானே, அவைகளுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லி அந்த அறிவுறுத்தல்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓ
இப்போ நாங்கள் சண்டிலிப்பாய் சந்தைக்கு வந்துட்டோம். யாருங்க
உலகவாழ உலகால வண்டத்திற்கு
எங்களால் வந்து நாங்கள் வலப்பக்கம் போனால் இளவாலை பண்ணது இப்போ இடப்பக்கம் போனால் நாங்கள் மானிப்பாய் அங்காளி பக்கம் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நாங்கள் இப்போ நேராக சங்கானைக்கு போக போகிறோம். சங்கானைக்கு கொஞ்சம் இதில் இருந்து கொஞ்சம் தூரம் போவது இந்த சண்டிலிப்பாய் அந்த பகுதியில் கொஞ்சம் பிரதேசங்கள் வந்து தாழ்நில பிரதேசங்கள் சொல்லலாம். பள்ளமான இடங்கள், நல்ல வெள்ளங்கள் நிற்கும்.
இப்படி இதுல ஏத்தம் தெரியுது, அங்கே இறங்குது.
அங்கால இறங்குது பள்ளமான பிரதேசங்கள் கூட vellam நிற்கும். ஏன்னா இதுல எங்கேயோ இங்காலெல்லாம் வெள்ளங்கள் நிற்கிது கூட.
அட அங்க வேலி வேற ரோட்டு மட்டும் சொல்றது.
ரோட்ல இருந்து பள்ளம் இங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட வந்து வெள்ளங்கள் வந்து நிற்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல வந்து
ரோடு நல்லா உயர்த்திருக்கிறாங்க.
இங்க பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா ரோட்டிலும் பார்க்க அந்த காணிகள் எல்லாம் நல்ல பள்ளமா இருக்கு பாருங்க.
வயலுக்கு
சில பேர் மண் கொட்டி உயர்த்தி வச்சுக்கணும். மற்ற பிரதேசங்கள் இதெல்லாம் உயர்த்தி கிடக்கு.
இதெல்லாம் உயர்த்தி, இது நான் பார்க்க கொஞ்சம் உயர்த்துவேன்.
இங்கால எல்லாம் நல்ல பள்ளமா போகுது பிரதேசம்.
இதெல்லாம் உயர்த்தி கட்டி.
உங்களுக்கு பார்க்கவே தெரியும் ரோட்ல இருந்து நல்ல ஒரு பள்ளமான பிரதேசமா இருக்குது. இதுலயும் சில இடங்களுக்கு vellam, அந்த changanai vellam பெற பிரதேசம், அதிகமா vellam பெற பிரதேசங்கள் இதுவாக தான் இருக்கிற அநேகமா. அது அங்கே நின்றால் நான் அதையும் வந்து காட்டிக்கொள்றேன் உங்களுக்கு. இப்படியே நாங்கள் நேராக போனோம் என்றால் சித்தங்கனி வரைக்கும் போகலாம். நாங்கள் changanai உங்களுக்கு காட்டிட்டு அதை வந்து நிறைவு செய்ய விட போகிறேன். அதுதான் சித்தங்கனி. நாங்கள் ஏற்கனவே காணொலி காட்டியிருந்த நாங்கள் இந்த இதெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் அந்த மதங்கள் எல்லாம் சரி பண்ணி கொண்டிருக்கணும். எல்லாம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு, பாஞ்சடிச்சு ஓடிக்கொண்டிருக்குது. இதில் அந்த லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க. இதில் வந்து எங்காளி பக்கம் ஃபுல்லாக வந்து vellam தான். இது பாருங்க, ஃபுல்லாக வந்து vellam அங்காளி பக்கம். எங்களெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டு அதெல்லாம் இருக்குது. இங்கே அந்த வடிகால் அமைப்புகளை கொஞ்சம் சீர் பண்ணி என்ன vellam டப்பண்டு ஓடிடும் மட்டும் சொல்லலாம். எங்காளி பக்கம் பாஞ்சு கிஞ்சி ஓடிடும். எங்காளி பக்கங்களும் vellam தான்.
பாருங்க, இது நாங்கள் போனோம் என்றால்
இங்கேயும் வெள்ளம் வருது.
நாங்கள் வளவெல்லாம் வெள்ளங்கள் தான் நிற்கிது. இது எங்களை பக்க வளவுகளை நாங்கள் காட்டணும் என்றால் இங்கே பாருங்க.
அங்கே வீடு இல்லாதபடியா ஓகே.
வீடு இல்லாதபடியா ஓகே, பிரச்சனை இல்லை, தெரியல. மற்றபடி அந்த இதில் நாங்கள் பார்க்கலாம். அந்த காணுகள் சீர் பண்ணி கொண்டு வரணும், அதை உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன நடக்குது?
ஜேசிபி வச்சு காணல் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கணும். நல்ல வெயில் அடிக்குது. இப்போ பூ கட்டிச்சு திருப்பி வெயில் அடிக்குது.
ரொம்ப கொஞ்சம் இருட்டி கொஞ்சம் மோகமாக படிக்கும்.
பார்த்தீங்கன்னா ஆடி இந்த இதில் வந்து காணுகள் எல்லாம் இந்த காணுகள் எல்லாம் சரி பண்ணி வெட்டி கொடுத்து கொண்டிருக்கணும் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஆடி என்ற வாகனங்கள் நிற்கிது. இங்கே காணுகள் வெட்டி கொண்டிருக்கணும் பாருங்க.
மழைக்கு தான் அந்த ஓட்டம் தெரியும். என்ன
அதெல்லாம் ஃபுல்லாக வெட்டி கொஞ்சம் வெள்ளம் இருக்கா நினைக்கிறேன். கணவன் வளத்துக்கு வெட்டி கொண்டு வரீங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு.
அதுதான் எல்லாம் வெள்ளமாக கிடக்கு ஃபுல்லாக அங்காளி பக்கம்.
இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க.
இந்த ஒழுங்கு இருக்கா பாப்போம் மெதுவாக லைட்டா.
வீடியோ
இங்கே இருக்கிற இந்த ஒழுங்கை தான் அம்மட்டோடு
எங்க பள்ளம் வரும்
போகலாமா நம்பி. இந்த பாருங்களேன், இந்த முன்பக்கம் அவ்வளோ ஃபுல்லாக வெள்ளத்தால மூடிட்டுது.
அதான் தெரியல. எவ்வளவுக்கு பள்ளம் வருது தெரியல.
அதாவது இந்த மலைக்கே மூடிட்டு. இதுக்கு தான் இந்த காணு வந்து அங்கால சீர் பண்ணி கொண்டிருக்கணும். பள்ளங்கள் வராத வரைக்கும் தப்பிடுவோம். என்ன இங்க பாருங்க, இந்த மலைக்கே இப்படி வெள்ளம் பண்ணா அதுதான்
அப்படியே நல்ல மேரிண்டே சிரிக்கிறோம் தெரியாது. இந்த ரங்கு முப்பது நோர் மட்டும் வந்துட்டு தானே இந்த மேல இருக்க வந்துட்டு
எங்க வரைக்கும் வந்துட்டு அதுதான். ஆமா ஆமா ஆமா, ஆஃப் மட்டும் பள்ளம் சரியான.
அங்க பள்ளம் இந்த காலையில
இந்த பாருங்க, காணையெல்லாம் நிரம்பி அங்கால போக முடியாததான் இப்ப சீர் பண்ணி கொண்டிருக்கணும். எங்கால பக்கம் போனா ஃபுல்லா வெள்ளம் பெரும் போல கிடக்கு. இதுக்கு போறதான் பயம். அதுல ஒரு இடத்துல கொஞ்சம் கழிச்சு வெள்ளம் மூடி வருது பாருங்க. இங்கே இங்கால பக்கம் இதெல்லாம் வெள்ளம் மூடி வருது. இந்த மலைக்கு எப்படி என்றால் கொஞ்சம் மழை கூட போய் தான் நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். சரி, ஒரு கஷ்டமா இருக்கும். அங்கால இல்லையானே கொஞ்சம் தூரம் போய் பார்த்துட்டு வருவோமே இந்த நாய் நிற்கிற வரைக்கும். ஆனா வீட்டு வெள்ளம் எல்லாம் ஓடி வருது இங்க. ஏன்னா நான் நினைக்கிறேன் இங்காலி பக்கத்துல இருந்து அங்க மெயின் ரோடுக்கு ஓடி அந்த மெயின் காணால தான் போறேன்னு நினைக்கிறேன். ஓகே.
இது கொஞ்சம் இங்க இருக்க வெள்ளம் தான் இங்க வருது.
ஓ, இங்கால கொஞ்சம் மேடு அங்க வருது, மெயின் அங்க ரோட்டுக்கு ஓடி வருது. ஒரு இங்கால எங்க இருந்து இந்த போகலாம் நினைக்கிறேன்னு.
இதெல்லாம் போனா மெயின் ரோட் போகலாம். போய் பாருங்க.
போய் பார்ப்போம். இங்க பாருங்களேன், ஃபுல்லா அந்த ரோட்டால தான் வெள்ளம் ஓடி வருது தானே. வீடுகளெல்லாம் உயரமா கிடக்கு. ரோட்லும் பார்க்க வீடுகளை உயர்த்தி காட்டி வைக்கணும் போல உயரமா கிடக்கு.
ரோட்டெல்லாம் இந்த இடத்துல போடுறோம். இங்கே போட்ட வடி எங்க மூடடா.
எங்கால மேடு அந்த அவ்வளவு துண்டும் வந்து அவ்வளவு துண்டும் வெள்ளம்.
இது வெள்ளம் இல்ல.
நாங்கள் அதால போய் திருப்பி வெள்ளத்துக்கு மாட்டு பார்க்கறதுக்கு பதிலாக நாங்கள் இதாலே போவோம். இப்போ வந்து நாங்கள் சங்கான பிரதேசத்துக்கு தான் நாங்கள் இப்போ சுற்றி கொண்டிருக்கிறோம். இதால போனால் போகலாமா?
இதால போனா போகலாம். அங்கே பக்கம் தான்
ஓகே. எங்காலையும் அந்த வெள்ளங்கள் ரோட்ல தான் ஓடி கொண்டு போய் பாருங்க. கொஞ்சம் குப்பைகளெல்லாம் கொண்டு வந்து ரோட்ல அந்த வெள்ளங்களுக்கு எரிஞ்சு போட்டு போனா என்ன நிலைமை?
சங்கானைக்காக என்ன வளமையாக கதைக்கிற வெள்ளத்தால மக்கள் இடம்பெயர்ந்தாண்டு இந்த பிரதேசங்கள் தான் கூட அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கிற வெள்ளம் எல்லாம் ஓடி ஓடி வந்து இந்த மெயின் இதில் சேர்ந்து இங்கே ரோட்டு முழுக்க மூடி நிற்கிது பாருங்க.
இங்க நிக்குது. இது அந்த கார் ரோடு இருக்கும். ஆனா நாங்க வந்த ரோட்டெல்லாம் உடஞ்சிடும்.
அதுதான் அது உடஞ்சி வந்து இது கொஞ்சம் ரோட்டு நீட்டாக இருக்குது, அதை நம்பி போகலாம். ரோட்டு நீட்டாக இருக்கிறதால என்ன இந்த வந்து நடந்துட்டு நீக்கிறேன்
ஆமா, இதெல்லாம் போகலாமா? வெள்ளம் பிரச்சனை இல்லையே, நிக்காத பெருசா.
படியே இங்கே வச்சு கொண்டு பாருங்க. இங்கே ஃபுல்லாக ரோடு தான்.
இந்த வந்துட்டு மெயின் ரோடு. இந்த ரோட்டு
இதுவும் காணுக்கு தானே ஓடி போகுது. இங்கே இது வந்து இதில் கொஞ்சம் அதான் மேலே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரோடு இருக்கிற வழியா ஓகே. இதுல
இங்கே எப்படி ஓடுதாண்டு பாருங்க. இந்த வளவு கோடி வெறும் வளவு கோடி அப்படி அங்கால கானுக்கு மாறி போகுது. அதான் அந்த காணங்கால சீர் பண்ணி கொண்டிருக்கணும். பரபரப்பா சீர் பண்ற வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் அந்த கான். இது வந்து இங்காலி பக்க வெள்ளங்களும் வந்து அதுக்கு தான் எல்லாம் ஓடி வருது. இப்போ நாங்கள் திருப்பி ஒரு இடைக்கால விட பாதை ஏறி இருந்த நாங்கள் யோசிப்போம்.
இதெல்லாம் காஞ்சிடாது.
இப்போ கான் வேலை செய்து கொண்டு இவங்க வீட்டு எடுத்து கொண்டு போறாங்க.
ஒரு கேஸ் போட போறாங்க.
கடைசி அவதான் எங்களை கேஸ் பண்ணி வரீங்க. பார்த்தீங்கன்னா இங்கால வந்து நாங்கள் இங்காலி பக்கம் கொஞ்சம் மேட்டு பிரதேசம்னு சொல்லலாம். என்ன ம் ம்
இது ரோட்டு உயர்த்திக்க உயர்த்திட்டோம். ஆனா காணியும் ஓரளவு உயரம் தான். அதை பார்த்து வெள்ளம் நிக்குதோ
ஏன் வெள்ளம் நிற்குதுடா, உள்ள வெள்ளம் நிற்குது வீடுகளுக்கு.
எல்லாம் இந்த சேறு சாதியாயிரம் நிக்க
அதுதான் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரோட்டுக்கு இங்காலி பக்கம், அதாவது விளக்கை பக்கம், இப்போ நாங்கள் சங்கான பக்கம் போய்க்க விளக்கை பக்கம் பள்ளமான காணிகள் போல உயர்த்தினா தான்.
அளவு இல்லை பரவாயில்ல
இங்காலி பக்கங்கள் பெருசா இல்லை.
கொஞ்சம்.
அது சித்தங்கனியை நோக்கி போய்க்க பெருசா வெள்ளங்கள் இல்லையா. அங்கால சண்டிலிப்பாயை நோக்கி போய்க்க தான் கொஞ்சம் இந்த காணிகளுக்கு வெள்ளங்கள் நிற்கிது கூட. இது என்ன மாதிரி வெள்ளமும்? இது கொஞ்சம் முன்னுக்கு மட்டும் தான் வெள்ளம், பின்னுக்கு இல்லை.
இந்த ரோட்டில் இருக்கிற வழியா
தொடர் மழை இன்றைக்கும் பெய்யுது, நாளைக்கும் வந்து பெய்திருந்தா கட்டாயம் ஆக்கள் இடம் பெற வேண்டிய நிலைமை வந்தது. ஏன்னா கிணறு முட்டிட்டு தானே. இனி வந்து இந்த பூங்கண்டு இதுக்கு வந்து வெள்ளம் நிற்கிது.
இந்த இது வளமையா நிக்கிறது
இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் வெள்ளத்துக்கான நிற்கிது. போஸ்ட் ஆஃபீஸை சுற்றி வெள்ளம்.
கப்பல் மாதிரி.
பார்த்தீங்கன்னா சில சில தாழ்வான பிரதேசங்கள் அப்படித்தான் இருக்கு. இப்போ நாங்கள் changanai டவுன் மெயினுக்கு வந்துட்டோம். இப்படி நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில்
ஆனா இதை விட நல்லூர் பயங்கர மாதிரி
ஆனால் அது ஓடி இருக்கும். அந்த தொடர் மழையாக தான் நிற்க தேங்க தொடங்கும். எல்பி ஃபைனான்ஸ், இஓசி அதில் இதில் நீங்கள் ஃபுல்லும் பேங்க் நான் உங்களுக்கு காலையில் காட்டியிருப்பேன்.
இது மாடு.
எங்களெல்லாம் மேடுகள், இங்கால வெள்ளங்களை நாங்கள் காண்றது குறைவாக இருக்கும். ஆனால் வெறும் இப்போ வேற அது தொடர் மழைக்கு வரும். வெள்ளமே இல்லாத பிரதேசம் ஒரு இடத்தையும் சொல்லியல அது கட்டாயம் இல்லை. நல்ல தொடர் மழையாக இருந்தால் போன முறை எல்லாரும் அனுபவப்பட்டிருக்கணும். அவ்வளோத்துக்கு மழை பெய்திருந்தது. பாருங்க, இடுப்பளவு வெள்ளம் அந்த இடமும் இருக்குது, அதுக்கு மேலே கூடின இடங்களும் இருக்குது. இன்றைய நாங்கள் changanai மெயின் டவுனுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். இதுதான் பஸ் ஸ்டாண்ட். அதுலேயும் இங்கே ஒரு சங்கானையிலும் ஒரு அம்மாச்சி இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக போது திறந்து changanai அம்மாச்சி. இப்போ எங்களை பார்த்தோம்னா 82 பஸ்ஸுகள், மற்ற மாதங்கள் 87 என்ன மாதங்கள் 87 பஸ்ஸுகள் எல்லாம் இதால் தான் வந்து கொண்டு போகும். ஓகே, நானும் வந்து இதோட இந்த காணொலி என்ன சொல்ல, இந்த காணொலி படிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, மீண்டும் மற்ற சந்திப்போம். பாய்.